Selangor FC கால்பந்து குழுவின் விளையாட்டாளரான முகமது ஃபைசால் ஹலீம் மீது ஆசிட் தாக்குதல் நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபரின் உருவப்படத்தை வரையும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய நபர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவதை உறுதி செய்வதற்காக விரிவான விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று அவர் கூறினார். தற்போது போட்டோ ஃபிட் எனப்படும் உருவப்படத்தை உருவாக்குவதில் கவனம் செலுத்தி வருவதாக குறிப்பிட்ட அவர், அதிலிருந்து தகவல்களை திரட்ட தொடங்குவோம் என்றும் குற்ற புலனாய்வுத்துறை இயக்குநரின் கூற்றுப்படி கைரேகை ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் தங்கள் வாக்களிக்கும் உரிமையை நிறைவேற்றுவதற்காக ஒரே மாதிரியான இரட்டையர்களான சான் ஷெர் எர் மற்றும் ஷெர்னி ஆகியோர் வாக்களிக்க வந்தனர். 25 வயதான இந்த ஜோடி SJKC கிங்மிங்கில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தை காலை 8 மணிக்கு திறப்பதற்கு முன்பே வந்து சேர்ந்தனர். அதேவேளை பாங் சாக் தாவோவுக்கும் சாக் இங் என்ற இரட்டை சகோதரி இருப்பதைக் கண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பாங் அவரது சகோதரியுடன் வாக்களிக்க வந்திருந்தார். போட்டியிடும் வேட்பாளர்களில் ஒருவரும் எங்களைப் போலவே இரட்டையர் என்பது ஆச்சரியமாக உள்ளது என்று FMT அணுகிய போது இரட்டையர்களில் மூத்தவரான ஷர்னி குறிப்பிட்டுள்ளார். மலேசியாவிற்கு வரவிருக்கும் சிங்கப்பூர் புதிய பிரதமராக பதவி ஏற்கவிருக்கும் லாரன்ஸ் ஓங்கின் கீழ் சிங்கப்பூர் உடனான உறவை மலேசியா தொடர தயாராக உள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். மலேசியாவின் தயார் நிலை சிங்கப்பூர் பிரதமர் லீ சியன் லூங் வெளிப்படுத்திய நேர்மறையான உணர்வை பிரதிபலிக்கிறது என்று அன்வார் கூறினார். மலேசியா செயற்கை நுண்ணறிவு நெக்சஸ் 2024 தொடக்கத்திற்கு பிறகு சிங்கப்பூர் பிரதிநிதியிடமிருந்து தொலைபேசி அழைப்பை பெற்றபோது சிங்கப்பூரின் நம்பிக்கையை லீ தெரிவித்ததாக அன்வார் கூறினார். அடுத்த வாரம் லாரன்ஸ் ஓங்கிடம் ஆட்சியை ஒப்படைக்கப் போவதாக பிரதமர் லீ தமக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்தார் என்று அன்வார் குறிப்பிட்டார். மேலும் புதிய தலைமையின் கீழ் நெருக்கமான மலேசியா சிங்கப்பூர் உறவு தொடர்ந்து செழிக்க வேண்டும் என்று தனது விருப்பத்தை அவர் வெளிப்படுத்தினார். பிரதமர் லீயின் விருப்பத்தை தாம் வரவேற்பதாகவும் லாரன்ஸ் தலைமையில் மலேசியா சிங்கப்பூர் உறவுகளை தொடர்ந்து வலுப்படுத்த தயாராக இருப்பதாகவும் அன்வார் தெரிவித்துள்ளார். மேலவைத் தலைவர் டத்தோ முத்தாங் தகால் காலமானதை தொடர்ந்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற சீர்திருத்தங்களை செய்வதில் தீவிரமாக இருந்த ஒரு தலைவரை நாடு இழந்துவிட்டதாக பிரதமர் அன்வார் தெரிவித்துள்ளார். முத்தாங் நீண்ட காலத்திற்கு முன்பே அரசியலில் இருந்து விலகி இருந்தாலும் செனட் உட்பட நாடாளுமன்றத்தின் கண்ணியத்தை மேலும் உயரத்திற்கு உயர்த்துவதற்கான அவரது உறுதியைக் கண்டு தாம் வியந்ததாக அன்வார் குறிப்பிட்டுள்ளார். அவர் உடனடியாக நாடாளுமன்ற சீர்திருத்தங்கள் குறித்து தீவிர விவாதங்களை நடத்த தொடங்கினார். வலுவான கொள்கைகள் மற்றும் நல்ல ஒழுக்க விழுமியங்களை கொண்ட ஒருவராக தாம் அவரை பார்ப்பதாக அன்வார் தெரிவித்துள்ளார்.
செனட்டின் கண்ணியத்தை உயர்த்தக்கூடிய ஒரு செனட் தலைவரை உண்மையில் இழந்துவிட்டோம் என்று அன்வார் இன்று நிர்வாணா மையத்தில் செய்தியாளர்கள் மத்தியில் கூறினார். பினாங்கு மாநில அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க பினாங்கு மாநில அரசு தயாராக உள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் சவுகோனியோ தெரிவித்துள்ளார். மத்திய அரசாங்கம் செயல்படுத்துவது போல் திட்டங்கள் வகுக்கப்பட்டு அதில் ஆய்வுகள் தேவை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு 13 விழுக்காட்டிற்கும் அதிகமாக சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று பிரதமர் அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பெட்டாலிங் ஜெயா ஜலான் ஒஸ்மான் மற்றும் ஜலான் டெம்ப்ளர் சந்திப்பில் 3 வாகனங்கள் மோதியதில் 2 வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்தன. இன்று காலை 6:59 மணி அளவில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் 56 வயதான பெண்ணின் கார் மற்றும் 53 வயதான மோட்டார் சைக்கிள் ஓட்டியின் மோட்டார் சைக்கிள் தீப்பிடித்து எரிந்தது. இதில் அந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பலத்த காயங்களுக்கு ஆளானார் மற்றும் சிகிச்சைக்காக யூனிவர்சிட்டி மலாயா மருத்துவ மையத்திற்கு அனுப்பப்பட்டார். இந்த வழக்கு சாலை போக்குவரத்து சட்டம் 1987 பிரிவு 43(1) கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஜொகூர் இஸ்கண்டார் புத்ரியில் செயல்பட்டு வந்த 2 தொழிற்சாலைகளில் ஜொகூர் மாநில குடிநுழைவு துறையினரும் தேசிய குடிநுழைவு துறையும் நடத்திய சோதனையில் 52 வெளிநாட்டினர் உட்பட 2 உள்ளூர் ஆடவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதை ஜொகூர் மாநில குடிநுழைவுத்துறையின் இயக்குநர் முகமது ஃபைசால் ஷம்சுதீன் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட அனைவரும் 20 முதல் 40 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று அவர் கூறினார். மேல் விசாரணைக்காக அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனைவரும் சட்டவிரோதமாக மலேசியாவுக்குள் நுழைந்ததை ஒப்புக்கொண்டதாகவும் முகமது ஃபைசால் ஷம்சுதீன் தெரிவித்தார். இன்று அதிகாலை யூனிவர்சிட்டி மலேசியா பெர்லிஸில் உள்ள ஆண்கள் விடுதியின் பார்க்கிங் பகுதியில் தீ பிடித்ததில் மொத்தம் 26 மோட்டார் சைக்கிள்கள் தீயில் எரிந்தன. மேலும் 10 மோட்டார் சைக்கிள்கள் சேதமுற்றன. இச்சம்பவம் குறித்து அதிகாலை 4:43 மணிக்கு தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக ஆராவ் மாவட்ட காவல்துறை தலைவர் அமாட் மொக்சின் முகமது ரோடி தெரிவித்தார். தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை என்றும் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் தடயவியல் விசாரணை அறிக்கைக்காக காத்திருப்பதாகவும் அவர் கூறினார். பினாங்கு கபாலா பத்தாசில் உள்ள ஜலான் லஹார் கபார் பெனாகா அருகே இன்று காலை கார் ஒன்று ஆற்றில் கவிழ்ந்ததில் அதனை ஓட்டிச் சென்ற 40 வயது பெண் ஒருவர் உயிரிழந்தார். இது தொடர்பாக தங்களின் செயல்பாட்டு மையத்திற்கு காலை 7:39 மணி அளவில் அவசர அழைப்பு வந்ததாக பினாங்கு தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். கோலமடா மற்றும் பட்டர்வொர்த் தீயணைப்பு நிலையங்களில் இருந்து மீட்பு பணியாளர்கள் அனுப்பப்பட்டு 10 நிமிடங்களுக்கு பிறகு சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்தனர். பாதிக்கப்பட்ட சித்தி ஹவா இசா என்ற 40 வயது பெண் சம்பவ இடத்திலேயே இறந்து கிடந்ததாக அப்பேச்சாளர் கூறினார். காலை 9:55 மணியளவில் அவரது உடல் அகற்றப்பட்டு மேல் நடவடிக்கைக்காக காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார்.
அதிகாரப்பூர்வமற்ற முடிவுகளின்படி வாக்கு எண்ணிக்கையின் ஆரம்ப கட்டங்களில் பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளர் பாங் சாக் தாவோ முன்னிலை பெற்றுள்ளார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாலை 6:35 மணி நிலவரப்படி 916 வேட்பாளர்களின் வாக்குகள் எண்ணப்பட்டன. பெரும்பாலானோர் ஆரம்ப வாக்களிப்பில் கலந்து கொண்டனர். பாங் 693 வாக்குகளை பெற்ற நிலையில் பெரிகாத்தான் நேஷனலின் கைருல் அசாரி 221 வாக்குகளை பெற்றார். பார்த்தி ரக்யா மலேசியாவிலிருந்து ஹபிசா ஜைனுடின் மற்றும் சுயேட்சை வேட்பாளர் நியாவ் கி ஜின் தலா ஒரு வாக்கை பெற்றனர். உலுஸ்லாங்கூர் பல்நோக்கு மண்டபம் மற்றும் மாவட்ட விளையாட்டு வளாகத்தில் உள்ள வாக்குப்பதிவு மையத்திற்கு வாக்குப்பெட்டிகள் இன்னும் வந்து கொண்டிருக்கின்றன.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.